காலவேளையிலும் உங்களை மறுபடியும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் ஒரு வேத வசனத்தை தியானிப்போம். உபாகமம் 28 அதிகாரம் 7வது வசனம். உபாகமம் 28:7. உனக்கு விரோதமாய் எழும்பும் உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பாக முறியடிக்கும்படி ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாய் உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், 7 வழியாக உனக்கு முன்பாக ஓடிப்போவார்கள். பிரியமானவர்களே, இந்த வேத பகுதியில் நான் வாசிக்கும் போது இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதமாய் கொடுத்தான வார்த்தைகளை நாம் இங்கே வாசித்து கேட்டோம். உன் சத்துருக்களை உனக்கு முன்பாக முறியடிக்கும்படி கர்த்தர் ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாக உனக்கு எதிராக புறப்பட்டு வருவார்கள், 7 வழியாக உனக்கு முன்பதாக ஓடி போவார்கள் என்பதாக. இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் எனக்கு விரோதமாய் வருகிறதான எல்லா எதிர்ப்புகளும் மாறி போக வேண்டும் என்று சொல்லக்கூடியதான எதிர்பார்ப்பு எல்லாருடைய வாழ்க்கையில் இருக்கிறது. பலவிதமான நெருக்கங்கள் வருகிறது, போராட்டங்கள் வருகிறது. இவைகளெல்லாம் மாற வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஆசை எல்லாருடைய வாழ்க்கையிலும் காணப்படுகிறது. தாவீது சொல்கிறார், கர்த்தாவே, என் சத்துருக்கள் எவ்வளவாய் பெருகி இருக்கிறார்கள், எனக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் அநேகர் என்று சொல்கிறார். அதே போல் நம்முடைய வாழ்க்கையில் அநேக போராட்டங்கள், அநேக எதிர்ப்புகள், அநேக பிரச்சனை நடுவில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் மாற வேண்டும் என்கிறதான எதிர்பார்ப்பு காணப்படுகிறது. ஆனால் இங்கே நான் வாசித்த வசனப்படி நம்முடைய வாழ்க்கையில் அவ்விதமான காரியம் நடக்க வேண்டுமானால் நான் செய்ய வேண்டியது, அந்த முதல் வசனத்தில் வாசிக்கும்போது 28:1 வாசிக்கும்போது, இப்பொழுது சொல்லப்படுகிறதான அல்லது கர்த்தருடைய நியாயப்பிரமாண வார்த்தைகளை நீ கை கொள்வாயானா, கற்பனைகளை கை கொள்வாயானா, இப்போது சொல்லப்படும் ஆசீர்வாதங்கள் உன்மேல் வந்து பலிக்கும் என்று சொல்லப்படுகிறது. இப்போ ஆண்டுடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் நான் கை கொள்ளும்போது ஆண்டவர் இவ்விதமான ஆசீர்வாதமான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில் செய்கிறார். ஆண்டவர் ஒரு நிபந்தனையோடு செய்கிற தேவன். அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் நான் கை கொள்ளும்போது நம்முடைய வாழ்க்கையில் நன்மைகளை, ஆசீர்வாதங்களை அவர் செய்கிற தேவனாய் காணப்படுகிறார். அநேக நேரங்களில் நாம் ஆண்டுடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொள்ள மறந்து விடுகிறோம். ஆகையினாலே நன்மைகளை பெற்றுக்கொள்ளாதவர்களாக காணப்படுகிறோம். நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நாம் செய்ய வேண்டியது அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொள்கிறவர்களாய் காணப்பட வேண்டும், அவைகளின்படி செய்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். அப்படி செய்யும்போது நம்முடைய வாழ்க்கையில் நன்மைகளை ஆண்டவர் செய்கிறார். இங்கே நான் வாசிக்கும்போது உனக்கு விரோதமாய் வருகிற உன் சத்துருக்களை கர்த்தர் உனக்கு முன்பதாக முறியடிக்கும்படி ஒப்பு கொடுப்பார் என்பதாக. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் சத்துரு பல கோணத்தில் வருகிறான். பிசாசு வருகிறான். நம்முடைய வீட்டாரே சத்துரு என்று வேதம் சொல்கிறது. அதை விட நம்முடைய வாழ்க்கையில் வருகிற வியாதி ஒரு சத்துரு, கடன் பாரம் ஒரு சத்துரு, அக்கம் பக்கத்தினராலே ஒரு சமாதானம் இல்லாத வாழ்க்கை ஒரு சத்துரு. இப்படி அநேக சத்துருக்கள் நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிறார்கள். நம்முடைய தொழிலில் ஒரு முன்னேற்றம் இல்லை, நம்முடைய வருமானத்தில் ஒரு முன்னேற்றம் இல்லை. வருகிற வருமானம் அது நான் ஆகாயில் வாசிக்கிறபடி நான் அதிகமாய் விதைத்தீர்கள், கொஞ்சமாய் அறுத்தீர்கள், வீட்டில் கொண்டு வந்ததும் ஊதி போடுகிறேன் என்று சொல்கிற வண்ணமாக நம்மிடத்தில் வருகிற வருமானங்கள் ஒரு வழியாக வருகிறது, பல வழியாக போய்விடுகிறது. இப்படி நம்முடைய வாழ்க்கையில் சத்துருக்கள், அது வருமான குறைவாகிய சத்துருக்கள், வியாதியாகிய சத்துருக்கள், வருமான சிதைவாகிய சத்துருக்கள், சமாதான கேடாகிய சத்துருக்கள், இப்படி ஏராளமான சத்துருக்கள் காணப்படுகிறார்கள். ஆனால் அங்கே நான் வாசிக்கும்போது உனக்கு விரோதமாய் வருகிற உன் சத்துருக்களை உனக்கு முன்பதாக ஆண்டவர் முறியடிக்கும்படி ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாக வருகிறவர்கள் ஏழு வழியாக ஓடி போவார்கள் என்று சொல்லப்படுகிறது. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் வருகிறதான, நம்முடைய வீட்டுக்குள்ளே வருகிறதான சத்துருக்கள், நம்முடைய சரீரத்தில் காணப்படுகிறதான சத்துருக்கள், வியாதியாகிய சத்துருக்கள் மாறி போக வேண்டுமானால் ஆண்டுடைய கற்பனைகளை கை கொள்ள வேண்டும், அவருடைய கட்டளைகளை நான் கை கொள்ள வேண்டும். அப்படி செய்யும்போது நம்முடைய வாழ்க்கையில் நன்மைகள் உண்டாகிறது. எசேக்கியா ராஜாவுக்கு ஒரு வியாதி வந்தது. ஆண்டவரே ஏசாயாவை சொல்லி அனுப்புகிறார், இந்த வியாதியில் பிழைக்க மாட்டாய், மரித்து போவாய் என்று சொல்லி. ஆனால் ஏசாயா ஆண்டவர், அந்த எசேக்கியா ராஜா ஆண்டவரை பார்த்து கேட்கிறார், ஆண்டவரே, நான் உமக்கு முன்பதாக உண்மையும் மன உத்தமமாய் நடந்தேன் என்பதை நினைத்தருளும் என்று சொல்லி எசேக்கியா ராஜா மிகவும் அழுது ஜெபம் பண்ணார். தன்னுடைய வாழ்க்கையை அவர் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்தார். பாருங்க ஆண்டவரே, உமக்கு முன்பதாக நான் உண்மையாக மன உத்தமமாக நடந்திருக்கிறேன், என்னை பாதி வயதில் எடுத்து போடாதீங்க என்று சொல்லி நாம் ஏசாயாவில் வாசிக்கும்போது நம்மட்டை போலவும் தகைவிலான் குருவை போலவும் கூவினேன் கதறினேன் என்று சொல்லி அங்கே சொல்லப்படுகிறது. அவ்விதமாக எசேக்கியா ராஜா அவர் ஜெபித்த போது அவருடைய வாழ்க்கையில் அந்த சிறையிருப்பு, அந்த வியாதி மாறினது. மூன்றாம் நாளிலே ஆலயத்துக்கு போனார் என்று சொல்லப்படுகிறது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் காணப்படுகிறது விதமான ஒவ்வொரு சத்துருக்களும், இதை நான் வியாதியை சொன்னேன், கடன் பாரங்கள், நம்முடைய சமுதாயத்தில் ஒரு சமாதான குறைவுகள், இப்படி நிறைய ஏராளமான காரியங்கள் காணப்படுகிறது. நம்முடைய வருமானங்கள் தேவையில்லாத பக்கமாக சிதறி போகிறதான அந்த அனுபவங்கள், இதெல்லாம் மாற வேண்டுமானால் நம் ஆண்டுடைய சமூகத்தில் நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுக்க வேண்டும்.
அவருடைய கற்பனைகளை கை கொள்ள வேண்டும், அவருடைய கட்டளைகளை கை கொள்ள வேண்டும், அவருக்கு பிரியமாக நாம் வாழ வேண்டும். அவ்விதமாக செய்யும்போது நமக்கு எதிராக வருகிறதான சத்துருக்கள், வியாதியாக இருக்கிற எல்லாவற்றையுமே ஆண்டவர் முறியடிக்கும்படி ஒப்பு கொடுப்பார் என்று நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். மறுபக்கத்தில் நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்க வேண்டும். ஜெபிக்கும்போது நமக்கு எதிராய் வருகிறவைகளை ஆண்டவர் துரத்திவிட வல்லவராய் காணப்படுகிறார். உதாரணமாக ஆசா ராஜாவுக்கு எதிராக நாம் வாசிக்கும்போது சேரா என்று சொல்லக்கூடியதான எத்தியோப்பிய ராஜா 10 லட்சம் ஜனங்களோட கூட யுத்தத்துக்கு வந்தான். யுத்தத்துக்கு வந்தபோது இந்த ஆசா ராஜாவுக்கு பெரிய அளவு படை இல்லை. ஏறக்குறைய ஒரு 5 லட்சத்தி சில்லறை தான் அவருக்கு யுத்த வீரர்கள் இருந்தார்கள். 5 லட்சத்தி அதிகமான யுத்த வீரர்கள், 6 லட்சம் வரைக்கும் இல்லை. ஆனால் அந்த ஆசா கர்த்தரை நோக்கி ஜெபம் பண்ணார், ஆண்டவரே, பலம் உள்ளவனுக்காயிலும் பலன் இல்லாதவனுக்கு உதவி செய்வதும் லேசான காரியம், மனுஷனுமை மேற்கொள்ள விடாதையும் என்று சொல்லி ஆசா ஆண்டவரை பார்த்து ஜெபித்த போது அவனுக்கு எதிராய் வந்ததான சத்துருக்களை ஆண்டவர் ஆசாவுக்கு முன்பதாக சிதற பண்ணினார் என்று வாசிக்கிறோம். அவர்களெல்லாம் துரத்தினார், அவர்கள் எல்லாரும் ஓடி போனார்கள் என்று நீங்கள் 1 சாமுவேல் 11:11 வாசிப்பீர்களானா அங்கே சொல்லப்பட்டுகிறது, 2 பேராகிலும் ஒன்றாக ஓடாதபடி எல்லாரும் சிதறி ஓடினார்கள் என்று சொல்லப்பட்டிருக்குது. அப்படியானா இந்த ஆசா ஜெபித்த போது கர்த்தர் அந்த எத்தியோப்பியரை ஆசாவுக்கு முன்பதாக துரத்தினார் என்று வாசிக்கிறோம். அவர்கள் எல்லாரும் ஓடி போனார்கள் என்று வாசிக்கிறோம். அப்போ இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் வரக்கூடியதான சத்துருக்களுக்காக நம்ம ஜெபிக்க வேண்டும். நம்முடைய வருமானத்தை பட்சிக்கிறதான சத்துரு, நம்முடைய சமாதானத்தை பட்சிக்கிறதான சத்துரு, நம்முடைய சுகத்தை பட்சிக்கிறதான சத்துரு, நமக்கு எதிராய் வருகிறதான எல்லா சத்துருக்களையும் ஆண்டவருடைய கரங்களில் அர்ப்பணித்து, ஆண்டவரே, நான் உமக்குரியவன், உமக்கு சொந்தமானவன், எனக்கு ஒரு தீமை வருமானா அது உமக்கு தான் இழுக்கு. நான் இவன் தேவாலயத்துக்கு போகிறான், ஆண்டவரை ஆராதிக்கிறான், ஆண்டவரை சேவிக்கிறான், என்னுடைய வாழ்க்கையில் விதமான ஒரு தோல்வி வந்து விட்டது, ஒரு கஷ்டம் வந்து விட்டது, ஒரு நஷ்டம் வந்து விட்டது என்று சொல்லி சத்துருக்கள் சந்தோஷப்படுவார்கள். மனுஷனுமை மேற்கொள்ள விடாதையும் என்று சொல்லி நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்க வேண்டும். 2 காரியம் செய்ய வேண்டும். ஒன்று, அவருடைய கற்பனைகளை கை கொள்ள வேண்டும், கட்டளைகளின்படி செய்ய வேண்டும், ஆண்டோட சமூகத்தில் நம்ம ஜெபிக்க வேண்டும். இந்த 2 காரியமும் செய்யும்போது உபாகமம் 28:7 நமக்கே சொந்தமானதாய் காணப்படும், நமக்கு உரியதாய் காணப்படும். நமக்கு எதிராய் வருகிறவர்களை ஒரு வழியாய் வருகிறவைகளை 7 வழியாக ஆண்டவர் துரத்திவிட வல்லவராய் காணப்படுகிறார். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம சரியாக இருக்கும்போது ஆண்டவோட சொல்ல, ஆண்டவர் உமக்கு முன்பதாக நான் சரியாக இருக்கிறேன். எசேக்கியா ராஜா சொன்னது போல் நான் சரியாக இருக்கிறேன் ஆண்டவரே, உமக்கு முன்பதான் நான் உண்மையாக இருக்கிறேன். ஏன் எனக்கு இந்த வியாதி வந்தது? நான் ஏன் சாக வேண்டும்? ஏன் எனக்கு இந்த பிரச்சனை வந்தது என்று சொல்லி எசேக்கியா ஜெபித்தது போல நம்முடைய வாழ்க்கையில் ஜெபிக்கலாம். நான் சரியாக தசமபாகம் கொடுக்குறேனே, நான் சரியாக காணிக்கை கொடுக்குறேனே, சரியாக ஆலயத்துக்கு போகிறேனே, சரியாக நாம் ஜெபிக்கிறேனே, சரியாக உங்களுடைய வார்த்தைகளை கை கொள்கிறேனே, என்னுடைய வாழ்க்கையில் ஏன் இந்த பிரச்சனை, ஏன் எனக்கு இந்த துன்பம், ஏன் என்னுடைய வாழ்க்கையில் இவைகள் ஒன்றின் பின் ஒன்றாக வருகிறது என்று சொல்லி நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் கேட்க முடியும். ஆண்டவருடைய சமூகத்தை ஜெபிக்கும் போது தேவன் நம்முடைய வாழ்க்கையில் மகா பெரிய காரியங்களை செய்ய வல்லவராக இருக்கிறார். இந்த காலை வேளையில் நம்மை ஆண்டவருடைய கரங்களை அர்ப்பணித்து ஜெபிப்போமா? நல்ல பிதாவே, நன்றியோடு துதிக்கிறோம், வாழ்த்துறோம். இந்த காலை வேளையிலும் உம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கிறோம். கர்த்தாவே, உபாகமம் 28:7 வாசிக்கிறோம். கர்த்தர் உனக்கு உன்னுடைய சத்துருக்களை உனக்கு முன்பதாக ஒப்பு கொடுப்பார். ஒரு வழியாய் வருகிறவர்கள் 7 வழியாய் ஓடுவார்கள் என்பதாக. இன்றைக்கு கர்த்தர் எங்களுடைய வாழ்க்கையில் வியாதியாகிய சத்துரு, ஆண்டவர் வருமானத்தை பட்சித்து போடுகிறதான சத்துரு, கர்த்தர் எங்களுடைய சமாதானத்தை கெடுக்கிறதான சத்துரு, ஆண்டவர் இப்படி பலவிதமான சத்துருக்கள் எங்களுடைய வாழ்க்கையில் காணப்படுகிறார்கள். ஆண்டவர் இவைகளுக்குத்தான் நீங்கள் துரத்தி என் வாழ்க்கையில் சமாதான அமைதியை தர வேணும்னு ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தையை கேட்கிற ஜெபிக்கிற உங்களுடைய பிள்ளைகளோட கூட உங்களுடைய பிரதான கிருபை கூட இருக்கட்டும். விதமான ஆசீர்வாதத்தை கட்டிடுங்க. பெரிய கரடப்பேங்க இயேசு மூலம் பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆண்டவர் உம்மை ஆசீர்வதிப்பாராக.